வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் இடையில இடைவெளி வேணும்னு நினைக்கிறவங்க கருத்தடை வளையம், அதாவது காப்பர் டி பொருத்திக்கிறது அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கிற விஷயம். கருத்தடையில் தற்காலிகம், நிரந்தரம்னு சொல்லிட்டு ரெண்டு வகை இருக்குது. இந்த காப்பர் டி பொருத்துறது வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமானது. காப்பர் டி பொருத்தியவங்க 6 மாதங்களுக்கு ஒரு முறை டாக்டர்கிட்ட வந்து பரிசோதனை பண்ணிக்கணும். காப்பர் டி பொருத்திய உடனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரத்தப்போக்கோ இல்லைனா ஒழுங்கற்ற மாதவிடாய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக மருத்துவரை பார்க்குறது நல்லது. காப்பர் டி போட்டதும் கர்ப்பம் தரிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கர்ப்பத்தை தொடரக்கூடாது. குழந்தை வந்து கருக்குழாயிலேயே தங்கிடுறதுக்கான வாய்ப்புகள் இதில் அதிகம். அதனால் அதை எடுத்துறது நல்லது. இல்லாட்டினா நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காப்பர் டீயில் காப்பர் இருக்கிற வரைக்கும் தான், அதாவது அந்த தாமரை இருக்கிற வரைக்கும் தான் நல்லது. அதில் காப்பர் இல்லாமல் போகும்போது முட்டை அந்த கருப்பையை தொலைச்சிக்கிட்டு உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதன் பின்னாடி அகற்றுவது ரொம்ப கஷ்டம். ஸோ காப்பர் டி போடுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வயது, அதாவது வயது வந்து அதை கன்சிடர் பண்ணிக்கணும். ரெண்டாவது, இதுதான் முதல் முறையா அப்படிங்கிற விவரங்கள் வந்து தெரிவிக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாதவிலக்கு வந்த 10 நாட்களுக்குள்ளே இந்த காப்பர் டி போட்டுறணும். குழந்தை இல்லாதவங்க போடவே கூடாது. இதனால் என்ன ஆகும்னா கர்ப்பப்பையில் ரணம் ஏற்பட்டு குழந்தை நிரந்தரமாகவே தங்காமல் போயிடும். அதே மாதிரி ரத்தம் அப்புறம் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக காப்பர் டி யூஸ் பண்ணிக்கலாம். காப்பர் டி அகற்றுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், காப்பர் டி நகர்ந்திருந்தாலோ இல்லைனா நகர்ந்திருந்தாலும் கூட கண்டிப்பாக ஸ்கேன் இல்லைனா எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். காப்பர் டி கர்ப்பப்பைக்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மயக்க மருந்து கொடுத்து தான் எடுக்க வேண்டி இருக்கும். நோயாளிக்கு வந்து வலி தாங்க முடியாமல் அதிர்ச்சியில் உயிர் பிரிய கூட வாய்ப்பு இருக்குது. கர்ப்பப்பைக்குள்ளே சீல் உண்டாகி நோய் தொற்று வரலாம். இதனால் அதிக வலி, அதிக வயிற்றுப்போக்கு, வெள்ளைப்படுதல் இருக்கும், ஒரு மாதிரி கெட்ட வாடை வீசும். அகற்ற முடியாமல் போச்சு அப்படின்னு சொன்னால் அறுவை சிகிச்சை கூடத்துக்கு போய் தான் மயக்க மருந்து கொடுத்து தான் எண்டோஸ்கோபி மூலமாக பரிசோதனை பண்ணிட்டு தான் அதை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் இது வந்துட்டு போடுறதில்ல. கர்ப்பப்பையில் புண், கட்டிகள், கர்ப்பப்பை பிரச்சனை, வெள்ளைப்படுறது இந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முற்றிய சர்க்கரை நோயாளிகள், கொலஸ்ட்ரால், இதய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காப்பர் டி போட்டுக்கிறது நல்லதில்லை. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காப்பர் டி வந்து இது இந்த தாமிர உலோகங்கிறதுனால ஒரு சிலவங்களுக்கு உடம்பு வாகு ஏற்றுக்கும், ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் ஜாஸ்தி ஆகிடும். அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ், இல்லைன்னா அடுத்த குழந்தை தங்காமல் போகிறது அந்த மாதிரி. அப்புறம் நம்ம இவங்களில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், பெண்கள் ஒரு தடவை காப்பர் டி போட்டாங்க அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட்டு, அதாவது இப்போ அவங்க 2 வருஷத்துக்கு குழந்தை வேணான்னு முடிவு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 2 வருஷத்துக்கும் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுறதே இல்லை. எப்போ கன்சல்ட் பண்ணுறாங்கன்னா ஏதாவது ஸ்டொமக் பெயின் ஏதாவது இருக்குது, இல்லைன்னா அந்த காப்பர் டி வந்து கர்ப்பப்பைக்குள்ளே போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு, இல்லைன்னா அந்த இடத்துல ஏதாவது பெயின் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்தால் தான் வந்து போய் செக் பண்ணிக்கிறாங்க. அப்போ அது என்ன ஆகுதுன்னா நம்மளால் அது வந்து க்யூர் பண்ண, அதாவது சீக்கிரமாக க்யூர் பண்ண முடியாத அளவுக்கு கொஞ்சம் இதாக போயிடுது. இது வந்து பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த அவேர்னஸ் இருக்கணும். காப்பர் டி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், போட்டதுக்கப்புறமா நம்ம அந்த 6 மந்த்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக நம்ம வந்துட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஏதாவது நம்மளுக்கு இப்போ இவ்வளோ நாளும் நார்மல் பீரியட்ஸ் இருந்துச்சு, பட் காப்பர் டி போட்டதுக்கப்புறம் உடம்பு வந்து இளைக்கிறதோ, இல்லை அதிக ரத்தப்போக்கு ஏற்படுறதோ மாதவிடாய் டைமில், இல்லை உடல் உறவின் போது வலி ஏற்படுறதோ, இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனே வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதை ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா காப்பர் டி வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகும் அப்படிங்கிறது இது கிடையாது. அப்படி நீங்கள் நிர்பந்தத்துக்கு போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 6 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணும். நீங்கள் நார்மலாகவே இருந்தாலும் கூட அதை கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அது மேற்கொண்டு ஏதாவது கர்ப்பப்பையில் புதஞ்சு போகாமல் இருக்கிறத நம்ம முன்கூட்டியே தடுத்துக்க முடியும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.